காலை வணக்கம் நண்பர்களே. இன்று வந்து எனக்கு மிகவும் அருமையான நாளாக நான் என்றைக்குமே வாழ்க்கையில் என் பிறந்த நாளை விட கருதுவது தான். 2nd December 1981 நான் வந்து வழக்கறிஞராக பதிவு செய்து கொண்ட நாள். அன்னைய தேதிக்கு நான் சீக்கிரமாகவே வந்துட்டேன். வந்து எல்லா ரெக்கார்டும் ரெடி பண்ணிட்ட பிறகு என் கூட வந்தவர்களுக்கு பசி எடுத்துனா அவங்க கூட சாப்பிட போயிட்டேன். திரும்பி வர்றதுக்குள்ளே ரோல் காலில் என்னை கூப்பிட்டாங்க. நான் லேட்டாக போனதுனால அவர் வழக்கறிஞர் தேவதாஸ் வந்து என்ரோல்மெண்ட் கமிட்டி மெம்பர், அவர் வந்து அந்த நிகழ்வு முடிகிற வரைக்கும் என்னை நிற்க வச்சு நிகழ்வை முடித்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு டிசிப்ளினாக பார் கவுன்சில் இருந்துச்சு. நான் என்ரோல் பண்ணேன். சரி, நான் என்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னவாலாம் இருந்தேன்றது, அதுக்கு முன்னாடி நான் வந்து மத்திய அரசில் வந்து பணி செய்திருந்தேன். அங்கே பல பொறுப்புகள் தொழிற்சங்கத்தில் இருந்தேன். நேஷ்னல் யூனியன் என சொல்லப்படுகிற காங்கிரஸோடு இணைக்கப்பட்ட ஒரு தொழிற்சங்கம் நேஷ்னல் யூனியன். அதில் வந்து நான் என்னுடைய அரங்கத்துக்கு, என்னுடைய துறை ஸ்டாக் டிப்போ, போஸ்டல் ஸ்டாக் டிப்போவில் நான் செயலாளராக பதிவு புரிஞ்சேன். நான் வந்து மகாராஷ்டிரா சர்க்கிளுக்கு எக்ஸ்ட்ரா டிபார்ட்மெண்டல் ஏஜென்ட்டுக்கு சர்க்கிள் பிரசிடெண்ட்டாக பண்ணிப்பேன். Circle president is powerful post. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா motor vehicle service, motor vehicle services, postal motor vehicle services, அதில் வந்து சர்க்கிள் பிரசிடெண்ட்டாக மகாராஷ்டிராவுக்கு இருந்திருக்கேன். மத்திய பிரதேஷ் போஸ்டல் ஸ்டாக் டிப்போவுக்கு நான் செக்ரட்டரியாக இருந்தேன். இப்படி பல்வேறு பதவிகள். அதுக்கப்புறம் இது coordination committee of national and central government trade யூனியனுக்கு நான் செக்ரட்டரியாக இருந்தேன். ஒரு பிள்ளை என்றவர் வந்து அவர் வந்து தலைவராக இருந்தார். இப்படி பல போஸ்டில் இங்கே இருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பச்சையப்பன் கல்லூரியில் மாணவனாக படிக்கும்போது நான் மாணவர் மன்ற தலைவர் தேர்தலுக்கு போட்டியிட்டேன். நான் ஜெயிக்கக்கூடாதுன்னு சதி திட்டம் தீட்டி மேனேஜ்மெண்ட் வந்து என்னை தோற்கடித்து அது எதோ பண்ணாங்க. அது என்னோடு படித்தவர்களுக்கு தெரியும், சிடி மோகனுக்கு தெரியும், முத்துக்கு தெரியும், மோசஸுக்கு தெரியும். இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இன்னும் என்னோட தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நான் கேசிஎஸ்சில் படிக்கும்போது மாணவர் மன்ற தேர்தலுக்கு போட்டியிட்டேன். 111 ஓட்டுகள் மேலே வாங்கினேன். அது பெரிய சாதனை. என்ன பின்புலம் அதிகமாக இல்லை. மாநகராட்சி பள்ளியில் படித்து விட்டு கேசிஎஸ்சில் வந்து தேர்வு எழுதி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே மாணவன் நான் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மாநகராட்சி பள்ளியில் 8வது படிக்கும்போது மாணவர் மன்ற செயலாளராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அது வந்து எனக்கு எதிர்த்து போட்டு மிகவும் குறைந்த ஓட்டு, ஒற்றை அடிப்படை வாக்குகள் தான் வாங்கினார். அது பார்த்திங்கன்னா அப்போ வந்து 2 மாநகராட்சி கவுன்சிலர்கள், குடியேற்ற தினத்துக்கு ஒருத்தர் சுதந்திர தினத்துக்கு வரும்போது அப்போ து வேணுகோபால் இருந்தார், அதுக்கப்புறம் மோகன்ராஜ் இருந்தார். அவர்களை பாராட்டி நான் பேசினேன். நடிகர் கே ராஜகோபாலன் தான் வந்து அப்போது பள்ளி ஆசிரியராக இருந்தார். அவர் எனக்கு ஆசிரியர். அவரே என்னை பாராட்டினார். நீங்கள் வந்து இப்படி இப்படி போஸ்டல் ட்ரைனிங் சென்டரில் இருக்கும்போது நான் 8 வகையான மெடல்கள் பெற்றேன். 8 மாநிலங்களை சேர்ந்த ஒரு போஸ்டல் ட்ரைனிங், மத்திய பிரதேஷ், குஜராத்து, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், அப்புறம் வந்து கோவா, இது எல்லாத்துக்கும் சேர்ந்த ஒரு ட்ரைனிங்ஸ். 120 ட்ரைனிங்கில் 200 ட்ரைனிங்கில் நான் சிறப்பு பெற்று ஹாப்பியஸ்ட் ட்ரைனிங் என்ற அவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன். இது என்னுடைய புலன்கள். நான் எப்பவுமே வந்து நான் வழக்கறிஞரான பிறகு சாதாரண மக்கள் பகுதிகளில் வாழ்கிற பின்புலம் இல்லாமல் வருகிற வழக்கறிஞர்களுக்கு வந்து நான் பாதுகாப்பு அரணாக இருந்து அவங்களுக்கு எல்லா வகையிலையும் பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என் சேம்பரில் பார்த்தீங்கன்னா எனக்கு சம்மந்தம் இல்லாதவர்கள், எதுக்குமே தொடர்பு இல்லாதவர்கள் தான் என்கிட்ட வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் பயிற்சி கொடுத்து அவங்களே இப்போ தனித்தனியாக பயிற்சி பண்ணுறது. என்னுடைய பல ஜூனியர்கள் பல சேம்பரில் இருக்காங்க. அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. பல்வேறு மாநிலங்கள், இன்னும் லண்டனில் கூட தில்லான்னு ஒரு ஜூனியர் இருக்கார். இப்படி நிறைய பேர் எனக்கு புண்பலம் இல்லை, அறிமுகம் இல்லாமல் வந்து இப்போது நான் இந்த GK லாலானி தமிழா தமிழ் விளையாடெல்லாம் பண்ணும்போது இன்னும் அதிகபட்சமான தொடர்புகள் இருக்குது. இரவு பகல் பார்க்காம என்னை வந்து கேள்வி கேட்குறாங்க, பதில் சில நேரங்கள் அவர்கள் தொல்லை கொடுப்பதாக இருந்தாலும் அந்த தந்தை தாத்தா பொறுப்பில் இருக்கிறதா நினைத்து கொண்டு அதையெல்லாம் சகித்து கொண்டு அவர்களுக்கு நான் உதவி செய்து கொண்டு தான் வருகிறேன். அதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியின் ஈடுபாடின் காரணமாக இந்த பணியை நான் தொடர்ந்து செய்து கொண்டு விரும்புகிறேன். நான் வந்து INTUCயில் கூட இருந்தேன். இப்படி இருந்தேன். நிறைய கட்சியெல்லாம் விடுங்க, அதிலெல்லாம் இல்லை. RSSல நான் நாக்பூரில் மத்திய பணியில், மத்திய அரசு பணியில் இருக்கும்போது நான் குடியிருந்த வீட்டுக்கு எதிர்க்க தான் அந்த நாக்பூரோட RSS. அது ஒரு தெரு திரும்பி அப்படி போனால் RSS அலுவலகம். நான் வந்து அங்கே போய், நான் பேச்சுலராக இருந்ததுனால அங்கே போய் சண்டே ஆனால் சாப்பாடு போடுவாங்க, அதை போய் சாப்பிட்டு வந்துடுவேன். கை காலெலாம் கழுவுவேன், ப்ரோக்ராம்லாம் அட்டன் பண்ணுவேன், எல்லாமே அட்டன் பண்ணுவேன், எதையுமே நான் வந்து விட மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு சரியான பணியில் இருந்தனால RSSஐ விட்டுலாம் என்னால் வர முடியாது. என் கொள்கையை யாராலும் மாற்ற முடியாது. என்ன அது வந்து அது உடன் பெறும். அதே நேரத்தில் அதில் இருக்கிற சில சிக்கல்கள், இடர்பாடுகள், அதில் திணிக்கப்பட்ட பல விஷயங்களுக்கு எனக்கு ஒப்புதல் இல்லை. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆக மொத்தம் இதுதான். இது முடிஞ்சிச்சா? இப்போ அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட பகிர்ந்து கொள்வது. யாராக இருந்தாலும், அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், என்ன வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் தன்னுடைய குழந்தை பிறந்தவுடனே அதுக்கு ஜாதகம் கணிப்பதற்கு மிகவும் விருப்பப்படுகிறார்கள். அப்போ என்ன ஆகுதுன்றதை நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, அந்த ஜாதகம் கணிக்கும்போது அந்த குழந்தையினுடைய பிறந்த நேரம் அதை வச்சு அன்னைக்கு எந்த இடத்துல குழந்தை பிறந்தோ அந்த இடத்துல சூரியனுடைய உதயாதி நேரம் தீர்க்க ரேகை அட்சரேகையை வச்சு கணிக்கப்படுகிற வகையில் தான் பஞ்சாங்கத்தை வந்து தயாரித்து வச்சுருக்காங்க. ஆனால் அதில் இப்போ ஒரு பெரிய சிக்கல் வந்தது. என்ன சிக்கல்னா, 2004 ஏற்பட்ட சுனாமியின் விளைவாக பூமியின் அச்சு வந்து சின்னதாக ஒரு ஸ்லைட்டாக அரைஞ்சி சாஞ்சிடுச்சின்னு சொன்னாங்க. இப்போது பல்வேறு காரணம், போரின் பல்வேறு காரணங்களாக எல்லாம் அல்லாவின் காரணமாக பூமி 35.5 சென்டிமீட்டர் சாஞ்சிடுச்சுன்றாங்க. ஸோ அந்த சூழ்நிலையில் இந்த ஜன்ம உதயாதி நேரத்தை கணிக்கக்கூடிய இந்த பஞ்சாங்கத்தை மறுபரிசீலனை செய்து அந்த சூரிய உதயாதி நேரம் மாறக்கூடிய வாய்ப்பு இருப்பதை உணர்ந்து கொண்டு இவங்க ஜாதகத்தை கணிக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இல்லை என்றால் அவ்வாறு கணிக்கிற ஜாதகம் முழுமையாக பலன் பெற முடியாது. பழைய சினிமாவில், ஒரு சினிமாவில் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, கதைகளில் கூட படிச்சிருப்பீங்க. ஒரு ராஜாவுடைய குழந்தையுடைய ஜாதகத்தை கணிக்கிறதுக்காக பணிப்பெண்கிட்ட ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து குழந்தை பிறந்ததுமே தூக்கி ஜன்னல் வழியாக வெளியே போட சொன்னார். அந்த அம்மா குழந்தை பிறந்தோன்னு ஜன்னல் வழியாக தூக்கி போடுது, அது அந்த கம்பியில் பட்டு உள்ளே விழுந்துடுது. மறுபடியும் எடுத்து அந்த பொம்பளை திருப்பி வெளியே போடுது. அந்த ஒரு நொடி வித்தியாசத்தில் அந்த குழந்தையின் தலையெழுத்தே மாறிவிட்டதாக என்ன ஜாதக கணிப்பாளர்கள் அந்த காலத்தில் சொன்னார்கள். ஆகவே இந்த ஏரியாவில் பார்க்காம நம்ம மறுபடியும் இந்த ஆன்லைனில் ஏமாறுறது, சீட்டு கட்டி ஏமாறுறது, தேக்கு மரம் தரான், நிலாவில் இடம் வரான்ற ஏமாந்த கதையாக தான் இந்த ஜாதகத்தை கணிச்சு வைக்க முடியும். ஜாதகத்தை கணிப்பதன் மூலமாக என்ன பலன் கேட்டால், அந்த குழந்தையினுடைய வருங்காலத்தில் எதில் ஈடுபாடு இருக்கும், எந்த அடிப்படையில் அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும், எவ்வளோ கவனமாக இருக்க வேண்டும் என்ற சூழ்நிலைகளை எல்லாம் பெற்றோர் அது இப்போ சனாதனமாக இருந்தாலும் அது கடமைகள், தந்தையின் கடமைகளை ஒன்று, தந்தையினுடைய முதல் கடமை வந்து குழந்தையினுடைய ஜாதகத்தை கணிப்பு தான். சில நேரங்களில் நீங்கள் குழந்தை பிறந்த உடனே ஜாதகம் கணிக்க போனீங்கன்னா அந்த ஜாதகம் நல்ல திறமையான ஜாதகமாக இருந்தால் சில நேரங்களில் அந்த ஜாதகத்தை உடனே கணிச்சு தர மாட்டேன். நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு வாங்க, 6 மாதம் கழிச்சு. அதுக்கு காரணம் அது பாலரிஷ்டம்னு ஒன்று இருக்குது. அந்த சூழ்நிலை கடந்த பிறகு ஜாதகம் கணிப்பது தான் மிக சிறந்த உக்தியாக இருக்கின்ற அடிப்படையில் அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. ஆகவே இந்த என்ரோல்மெண்ட் டே என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பர்னாபாஸ், அவர் நேற்று என்ரோல்மெண்ட் டே, அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, அவருக்கு பாராட்டுகள். அவர் ராஜகோபாலன் சீனியர் கவுன்சில் அவர் கூட போட்டிருந்தார். அவர் 2 நாளுக்கு முன்னாடி, அவருக்கு 30ஆம் தேதியோ 1ஆம் தேதியோ தெரியல. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய பணியும் சிறப்பாக அவர் பாணியில் அவர் செய்து கொண்டு தான் வருகிறார். அது மாதிரி பர்னாபாஸும் அவர் பாணியில் செய்துட்டு 24 மணி நேரம் ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஒரே வழக்கறிஞர் பர்னாபாஸ் தான். என்ன யாராவது ஒருத்தர் பின்னாடி அவர் போயிட்டு தான் இருக்கார். நல்லா இருக்குது, நகைச்சுவையாக இருக்குது. சில நேரத்தில் கருத்து பரிமாற்றத்துக்கு உதவியாக தான் இருக்குது. சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படு, நானே உணர்ச்சி வசப்படுறேன், அவர் பட முடியாதா என்ன? அவர் நானும் எத்தனை வருட நண்பர்கள். நான் வந்து முதல் முறையாக அவர் எப்போ சந்தித்தோன்னா, அந்த எம்ஹெச்ஏல நான் வந்து உண்ணாவிரதம் இருக்கும்போது அவர் எதுக்கு எனக்கு முன்னாடி அவர் ஜெகதீசன் 2 பேரும் அவர் குரூப்பாக சேர்ந்து வந்து என் முன்னாடி உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்படி பழக்கமானவர் தான். அதில் நல்ல எதுவாக இருந்தாலும் கலந்து தான் செய்வோம். காலை வணக்கம், நன்றி.